அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ ஆன்மீகம் தகவல் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வாழ்க வாழ்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை வரவேற்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு விடை கொடுப்போம். ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டுகள் பிறந்து கொண்டிருக்கின்றன, வருடங்கள் முடிந்து கொண்டிருக்கின்றன. ஆரம்பம் சிறப்பாக இருந்தால் முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இதுதான் விஷயம். மனிதனிடம் அதிகமான பாசிட்டிவ் எண்ணங்கள், அலைகள் இருக்குது அப்படின்னா அவன் அதிக சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். பட் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகிறது? ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய ராசி நட்சத்திரத்தோடு தகவல் கொடுக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. ஆமாம், இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வருட கிரகங்களை மையப்படுத்தி தான் ஒரு வருடத்தினுடைய பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஆமாம், மெயினாக குரு பகவானை பற்றி பார்க்க போகிறோம். பட் அடுத்து ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிகள், அடுத்து சனி பகவானுடைய பெயர்ச்சிகள். இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழப்போகிறது. ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் மட்டும்தான் பயிற்சி ஆகும், இரண்டு கிரகங்கள் பயிற்சி இல்லை அப்படின்ற சப்ஜெக்டுக்குள்ளே வரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது ஆறு கிரகங்களினுடைய கூட்டு சேர்க்கை மீன ராசியிலே சஞ்சரிக்கப் போகின்றது. இப்படி இந்த ஆறு கிரகங்களினுடைய காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் சஞ்சரிப்பதாலையும் இந்த மூன்று கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுலையும் இந்த நாட்டிலையும் சரி, மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி, பன்னெண்டு ராசிக்கும் உலகளாவிய விஷயத்துக்கும் பல மாற்றங்களை உருவாக்குவதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமக்கு வருகின்றது அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வருடமும் ஆரம்பிக்கும் பொழுது நாம் ஏதாவது கடைபிடிக்க வேண்டும் அல்லது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இன்னையிலேருந்து ஒரு கோரிக்கை எடுத்துக்கிறேன், இதில் தீர்க்கமாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையுமே ஆரம்பிக்குது. அந்த நாள் அது தன்னுடைய மனதளவில் ஒரு இறுகமாக செயல்படுகிறதா அப்படின்னா அது ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஒரு மாதத்திற்குள்ள அது கலைந்து போகின்றது. இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். எவர் ஒருவர் எடுத்த முடிவில் தீர்க்கமாக நிலையாத்தன்மையாக இருந்து செயல்படுத்துகிறாரோ அவர் தன்னுடைய வாழ்நாளிலே பல சோதனைகளை வந்தாலும் கடந்து சாதனையாளராக மாறுகின்றார். இதுதான் தத்துவ மேதைகள் அனுபவம் வந்த பாதைகளாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெயித்தவர்கள் சொல்லக்கூடிய வரலாறும் இதுதான்.
யார் ஒருவர் அதீத வரலாற்றில் இடம் பிடிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கை மிக மிக கடினமான பாதையை சந்திக்காமல் வந்திருப்பது கிடையாது என்றுதான் உண்மையான கருத்து. மனிதனுடைய வாழ்க்கையே பல தடைகளை உடைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு வரலாற்றுகளில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். அது தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை சமுதாயம் சார்ந்த சீர்திருத்த பணியில் சில பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஆன்மீகம் சார்ந்த பணிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக இரு காரகத்துவமே ஒன்றுதான். இதெல்லாமே மனிதர்களுக்கும் மக்களுக்கும் இந்த உலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டிதான் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அவரவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையை பொறுத்து அவர்கள் ஒழுக்க சீலராக இருக்கிறார்கள். இதுதான் அந்த தத்துவம். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா பதினான்கு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை முப்பத்தி ஒன்று விசுவாச அடுத்த ஆண்டு தை மாதம் புத்தாண்டுக்கே இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறதும், பட் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த குரோதி ஆண்டிலே பங்குனி பதினாறாம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறது, மகர கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறது. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாச ஆண்டு வைகாசி மாதம் நாலாம் தேதி இந்த ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிறது. மீன ராசியிலிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸில் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. கன்னி ராசியிலிருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த பயிற்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மிகப்பெரிய அளாவிய மாற்றங்களை உருவாக்கும், உலகளாவிய விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நவீன முறைகளை உற்பத்தி பண்ணும், ஆட்சி மாற்றங்களை கொண்டு வரும், பல போராட்டங்களையும் இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்ற கான்செப்டில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதான் உண்மையான கருத்து. சரி, பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குது? முதல்ல இந்த காலத்திற்கு எப்படி இருக்குது? எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு ஆண்டு குறிப்பிடப்பட்டக்கூடிய நியூமராலஜி பிரகாரம் நம்பர் முதல்ல எடுத்துக்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ இவ்வளோ காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்போ இருபத்தி ஐந்து என்பது என்ன கொடுக்கிறது? வாதங்களை கொடுக்கிறது. ஆமாம், நிறைய ஆர்குமெண்ட்ஸ். ஆமாம், ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். ஆமாம், எடுத்ததெல்லாம் பேச்சாற்றல் வெளிப்படும். எதற்கெடுத்தாலும் ஒரு மூமெண்ட் அப்படின்னா ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அமைதி இன்மை ஏற்படும். எதிர்த்தரப்பான உடனே பதில் சொல்கிறது, அவர் யோசிக்கிறதும் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுகள், விவாதங்கள், ஆர்குமெண்ட், போர்கள் நடைபெறும். ஆமாம், ஒரு நாட்டோடு ஒரு நாடு போர்கள் நடைபெறும். தான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு நினைக்கிறத ஆ அணு ஆயுதங்கள் உள்ளுக்குள்ளே வரும். ஆமாம், நவீன முறை கண்டுபிடிப்பாகும்.
பண பரிமாற்றம் மாறுதலை கொடுக்கும். ஆமாம், நம்ம எல்லாம் கேஷில் சில்லறையாக கொடுத்துட்டுருக்கிற காலங்கள்லாம் மாறும். ஆமாம், நவீனமயமாக்கப்படும். யாருமே பணம் வேறொரு முறையில் பரிமாணமாகும். ஆமாம், இந்த விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும். ஆமாம், மத கலவரங்கள் வெடிக்கும். ஆமாம், மத கலவரங்கள் கட்டாயம் வெடிக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆமாம், மிகப்பெரிய ஒரு மத ஆலயம் ஏதோ ஒரு காரணத்தால் நீதிமன்றத்தாலோ அல்லது குழப்பத்தாலோ பல போராட்டங்களை சந்திக்கும், கண்டிப்பாக நடக்கும். போலி போலி மத போதகர்கள் வெளிச்சத்திற்கு வருவார்கள், சட்டத்தின் முன் நிற்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், கபடதாரிகள் ஏமாற்று வேலை செய்பவர்கள், நவீனமயமாக்கி ஏமாற்று வேலைகளில் நிறைய தொழில்நுட்பங்கள் உள்ள வரும். இதெல்லாம் நிறைய வரும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதனால் மக்கள் இனி வரக்கூடிய வாழ்க்கை காலத்தில் இந்த காலத்தோடு தன்னை பயணிப்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம், அது எப்படி டெக்னாலஜி வாய்ஸாக நம்ம எப்படி வளர்ந்துருக்கிறோமோ அந்த டெக்னாலஜி நம்ம எப்படி பயன்படுத்தி இனி நம்ம வாழ்க்கையை எடுத்துடுறது, அதெல்லாம் நீங்கள் அதோடு கலந்துக்கணும். நான் இன்னும் நைன்டீன் நைன்டி எயிட்லேயே இருக்கிறேன், எயிட்டீன்லேயே இருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம கொஞ்சம் கல்ச்சரும் மாறி தான் வேலை செய்யணும் அப்படின்றதையும் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆமாம், இந்த புத்தாண்டானது குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதமை திதி உத்திராட நட்சத்திரத்தில் ஜனனமாகுது. ஆக்சுவலாக பஞ்சாங்க முறைப்படி நம்ம சித்திரை தான் புத்தாண்டாக சொல்கிறோம். இது ஆங்கில அடுத்த ஒருடைய விஷயம், ஆங்கில புத்தாண்டு. அப்போ உலகளாவிய மக்கள் ஒன்று சேர கொண்டாடப்படக்கூடிய விதி எல்லாருக்கும் மைண்ட் செட்டில் இருக்கும். Two nought two four two nought two five இந்த வருஷம் எனக்கு எப்படி இருக்கும், நான் போன வருஷத்தில் நிறைய சிரமங்களை தாண்டி வந்திருக்கேன், நிறைய முயற்சிகள் செஞ்சேன், எல்லாத்துலேயும் நான் வந்து எண்டுக்கு போயிட்டு நான் திரும்பி வந்திருக்கேன், எதாலும் என்னை டச் பண்ண முடியல. பட் இந்த வருஷம் நான் பல எய்ம்ஸ் வச்சுருக்கேன், கனவுகளோடு செயல்படுறேன், இதெல்லாம் எனக்கு நடக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. பன்னெண்டு ராசிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உண்டான ஆன்சர் உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த வருடத்தினுடைய கோச்சார ரீதியாகவும், பட்டு வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை மையப்படுத்தி உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லலாம். வாங்க, புத்தாண்டு பலன்களை மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இந்த வருடம் நம் வெற்றியை தேர்ந்தெடுக்கும் வருடமாக அமைத்து கொள்வோம் அப்படின்னு சொல்லுவோம். கன்னிராசி நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சியாகிறார், மிகப்பெரிய ஒரு விடுதலை. சமசப்தஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த வருடத்திலே பெயர்ச்சியாகிறார், அதுவும் விடுதலை. இருந்தாலும் ஆறாம் பாவகமான சனி பகவான் அந்த பாவகத்திலிருந்து சமசப்த பாவகையிலே செய்கிறார், நேர்பார்வையாக ஏழாம் இடத்தில் வரார்.
இந்த கோச்சார கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் காலபுருஷ தத்துவப்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கன்னி ராசிக்கு குரு பகவான் சாதகமா பாதகமா அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய மையப்புள்ளி தான் அந்த ஜாதகத்தினுடைய சுப தத்துவங்களை சொல்லுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஒரு கேந்திராதிபதி மற்றொரு கேந்திரத்தில் இருந்தால் கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில், திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் அதுவும் கூடுதல் பலம் தான். அப்போ ஒரு கேந்திராதிபதி நான்குக்குரிய கேந்திராதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்தில் சொல்லக்கூடிய கேந்திரத்தில் அமர்வது யோக பலன்களை தரும், தொழில் ரீதியான பலன்களை தரும். ஆமாம், சுய முயற்சியில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்க போகிறீங்க இந்த கன்னிராசினியர்கள். ஆமாம், சுயமாக சுயம்புலிங்கமாக, இவன் கொடுப்பான் அவர் கொடுப்பார் அவர் கொடுப்பார் அப்படிலாம் கிடையாது. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சொத்து சேர்க்குறேன், அவ்வளோதான். யாரும் எனக்கு பெருசாக நீங்கள் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, நான் பார்த்துக்குவேன் எல்லா விஷயத்தையும் அப்படின்ற மாதிரி ஒரு தன் நம்பிக்கை, தன்னுடைய முயற்சியில் வெற்றி, எடுத்த எடுப்பெல்லாம் தன்னுடைய முயற்சி வெற்றி அடைகிறது அப்படின்ற ஒரு சந்தோஷங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இதுநாள் வரை நீண்ட நாள் போராட்டமாக இருந்து வந்த இந்த சொத்துக்கள் பிரிக்கப்படாத, இழுபறி ஆகாத, இந்த வில்லங்கமாகி இருக்கக்கூடிய, பட்டா கூட கிடைக்காத இருக்கக்கூடிய நிலங்களுக்கு இப்பொழுது பட்டா மாற்றம் உருவாகும், சொத்துக்கள் பிரிவினைக்கப்படும். ஆமாம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஷேர் கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்தில் சனி பகவான் வராரு. பட் இந்த மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு தசாபுத்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா you will be settled. ஆமாம், மிகப்பெரிய ஒரு செட்டில்மெண்ட் ஆகிடுங்க இந்த காலகட்டத்தில். ஏதோ ஒரு அசௌகரியமான தசாபுத்திகள் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சற்று இந்த கிரகங்கள் உங்களை பதம் பார்க்கத்தான் செய்கிறன அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால் சுய ஆரோஸ்கோப்புன்றது ரொம்ப ரொம்ப கவனம். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு கேந்திராதிபதி குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பத்தில் குரு பதவிகள் போகுமா பதவிகள் சேருமா அப்படின்னா பல பேருக்கு தொழில் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், அதையே வந்து கார்ப்பரேட் நிறுவனமாக செய்யக்கூடிய அமைப்பாளர்களுக்கெல்லாம் இங்கே உயர்வுகள் கிடைக்கும். ஆமாம், உயர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆசிரியர் துறையில் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சிகள் உருவாகும். ஆமாம், நல்லா நான் டீச்சர் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு காத்துன்னு இருக்கேன், டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதிட்டேன், பதிஞ்சு வச்சுருக்கேன், எனக்கு ஏஜ் இவ்வளோ ஆகுது, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள், கன்னிராசியில் உள்ள நபர்களுக்கு வித்தை சொல்லிக் கொடுக்கும் தொழில் இருக்கிறவங்களுக்கு ஏறுமுகமாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிகள் இங்கே கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம், பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன, சமுதாயம் சார்ந்த பணிகள் அப்படின்னாலே சனி பகவான் தான். சனி உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப எளிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. எளிமையாக, ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கணும். ஆடம்பர பிரியராக இருந்தால் என்ன நடக்கும், எளிமையாக வர வரைக்கும் உங்களை சனி பகவான் விட மாட்டார் இல்லையா? அதனால் அடித்தட்டு மக்கள், கீழ்நிலை மக்கள், அந்த நபர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவிகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணிக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேதுக்களுடைய பயிற்சி, ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பயிற்சி ஆயிட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றி சார், அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு இந்த காலம் முழுவதுமே ஞானத்தை கொடுத்திருப்பார். யார் நல்லவா, யார் கெட்டவா, யார் உயர்ந்தவா, யார் தாழ்ந்தவா, எண்ணங்களில் யார் உயர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு பரிசீலனையை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ நாளாக உங்களை பக்குவப்படுத்தி வச்சுருப்பாங்க இந்த கேது பகவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய வழிகாட்டுதலின் பேர்கள் இனி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு பெரிய பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகப் போகின்றன. சட்ட சிக்கல்களிலிருந்து தீர்க்கப் போகிறீர்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள பிரச்சனைகள் இங்கே முற்றி வாதம் வரைக்கும் போயிட்டு பிரிக்கிற சூழ்நிலையில் போயிருந்தாலும் இனி மனம் மாறி ஒன்று சேரப்போகிறீர்கள் இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. திருமணமாகாத ஏஜ் ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசிக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகம் சார்ந்த வளர்ச்சிகள் மேலே போக போகுது. ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும். புது புது தொழில்கள் உள்ளே வரும். இந்த பஞ்சு ஆலைகள் நடத்துகிறவங்க கன்னி ராசியில் இந்த நூல் உற்பத்தி செய்கிறாங்க இல்லையா அவர்கள், அதுவும் இல்லாமல் இந்த ஸ்கிராப் துறையில் இருக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஹார்ட்வேர்ஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள், இரும்பு துறையில் இருக்கக்கூடிய இந்த கம்பி கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாமே டபுள் டபுள் இன்க்ரிமெண்ட்டாக உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தொழிலே நல்ல ஒரு நிலையான ஒரு தொழிலாக மாறும். பட்டு சின்ன ஒரு ஷாப்பில் ஆரம்பிச்சிருந்தா கூட இப்போ நம்ம தொழிலை பெருசாக பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றக்கூடிய இந்த ஆறாம் இடத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. கேட்ட மாத்திரத்தில் கேட்ட இடத்துல கடன் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். அது சரியான விஷயமா இருக்கா அப்படின்ற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்தி நீங்கள் கடன் வாங்கி கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். ஆமாம், பட்டு கன்னி ராசிக்கு புத்திரர்கள் வளர்ச்சியை தருவார்கள். புத்திரர்கள் உங்களுடைய நண்பர்களை போல பாவிப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். பட் கன்னி ராசிக்கு ஒரு பெரிய பிரேக்கப் உண்டு. அந்த பிரேக்கப் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படணும். ஏற்பட்டால் தான் அது நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பின்னாடி தான் அது நல்லதுன்றது தெரியும். இப்போ கொஞ்சம் மனச்சங்கடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நண்பர்கள் உதவிகள், உற்றார் உறவினரோட உதவிகள் எல்லாத்தையும் இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்காமல் உங்களுடைய கை கொண்டு, உங்களுடைய துணை கொண்டு தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆமாம், யாரும் தாவல, நானே தனிக்காட்டு ராஜா, நானே ஜெயிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ஒன் மேன் ஆர்மி மாதிரி பவர் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேகம் செயல்படக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லலாம். பட் கிரக சஞ்சாரங்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. இன்னும் பலம் படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு உண்டான பாவாதிபதி பெருமாளனுடைய வழிபாடு, சனிக்கிழமை தோறும் பகவான் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, திங்கட்கிழமை தோறும் கணபதியினுடைய மூல மந்திரத்தினுடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரும். இந்த வருடம் கன்னி ராசிக்கு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வருமானங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க.